நான் ப்ரம்மம், I am that, Sri Nisargadatta Maharaj. 2. உடலின் மேல் கொண்டுள்ள பற்றுதல். கேட்பவர்: மகாராஜ், என் முன் நீங்கள் உட்கார்ந்து இருக்கிறீர்கள், நான் உங்கள் காலடியில். நமக்குள் உள்ள அடிப்படையான வித்தியாசம் என்ன? மகாராஜ்: அடிப்படையில் வித்தியாசம் எதுவும் இல்லை. கேட்பவர்: இருப்பினும் உண்மையான வித்தியாசம் ஏதாவது இருக்க வேண்டும். நான் உங்களை தேடி வந்திருக்கிறேன், நீங்கள் என்னை தேடி வரவில்லை. மகாராஜ்: ஏனென்றால் நீ வித்தியாசங்களை கற்பனை செய்து கொள்வதால் இங்கும் அங்கும் உயர்ந்த மனிதர்களை தேடி அலைகிறாய். கேட்பவர்: நீங்களும் உயர்ந்த மனிதர்தான். நீங்கள் மெய்யை அறிந்ததாக கூறுகிறீர்கள். நான் அப்படி இல்லை. மகாராஜ்: உனக்கு தெரியாது என்றும் அதனால் நீ தாழ்ந்தவன் என்றும் நான் எப்போதாவது சொன்னேனா? இந்த வேறுபாடுகளை கண்டுபிடித்தவர்கள் அதை நிரூபிக்கட்டும். உனக்கு தெரியாதது எனக்கு தெரியும் என்று நான் சொன்னதில்லை. நிஜமாக உனக்கு தெரிந்ததை விட எனக்கு மிகவும் குறைவாகத்தான் தெரியும். கேள்வி: உங்கள் வார்த்தைகள் புத்திசாலித்தனமானவை, உங்கள் நடத்தை உன்னதமானது, உங்கள் அருள் மிகவும் சக்தி வாய்ந்தது. பதில்: எனக்கு அதை பற்றியெல்லாம் எதுவும் தெரியாது. உனக்கும் எனக்கும் எந்த வித்தியாசத்தையும் நான் காண்பதில்லை. உன்னுடையதைப் போலவே என் வாழ்க்கையும் நிகழ்வுகளின் தொடர்ச்சியே. ஒரே வித்தியாசம், நான் பற்றுதலற்று கடந்து போகும் நிகழ்வை கடந்தது போவதாக பார்க்கிறேன். நீயோ அவற்றுடன் ஒட்டி கொண்டு அவற்றோடு நகர்கிறாய். கேள்வி: எது உங்களை இவ்வளவு பெரு விருப்பமற்றவராக செய்கிறது? பதில்: குறிப்பிட்டாற்போல் எதுவும் இல்லை. நான் என் குருவை நம்பும்படி ஆகிற்று. நான் என்னை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்று அவர் என்னிடம் சொன்னார். நான் அவரை நம்பினேன். அவரை நம்பி அதன்படி நடந்தேன். எது நான் இல்லையோ, எது என்னுடையதில்லையோ அதை நான் பொருட்படுத்தாமல் விட்டுவிட்டேன். கேள்வி: எதனால் நீங்கள் உங்கள் ஆசானை முழுவதும் நம்பும்படி அதிர்ஷ்டமுடையவராகவும் எங்கள் நம்பிக்கை மேலோட்டமானதாகவும் வெறும் வாய் வார்த்தையாகவும் இருக்கிறது? பதில்: யாரால் சொல்ல முடியும்? அது அப்படி நடந்தது. காரணமும் தூண்டுதலும் இல்லாமல் காரியங்கள் நடக்கின்றன. யார் எவர் என்று என்ன முக்கியம்? என்னை பற்றிய உயர்ந்த கருத்து உன்னுடையது மட்டுமே. எந்த கணமும் நீ அதை மாற்றிக்கொள்வாய். உன் சொந்த கருத்தாக இருந்தாலும் அதற்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? கேள்வி: இருப்பினும் நீங்கள் வித்தியாசமானவர். உங்கள் மனம் எப்போதும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பதாகப்படுகிறது. உங்களைச் சுற்றி அதிசயங்கள் நடக்கின்றன. பதில்: எனக்கு அதிசயங்களை பற்றி தெரியாது. நாம் ஒவ்வொன்றும் அதிசயம் என்று ஒப்புக்கொண்டால் தவிர இயற்கை அதன் விதிகளுக்கு விலக்கு அளிக்குமா என்றே ஆச்சரியப்படுகிறேன். என் மனதை பொறுத்தவரை அப்படி எதுவும் இல்லை. விழிப்புணர்வு இருக்கிறது. அதில் ஒவ்வொன்றும் நிகழ்கின்றன. அது மிகவும் வெளிப்படையாக தெரிகிறது. ஒவ்வொருவரின் அனுபவத்திற்குள்ளும் அது உள்ளது. நீ கவனமாக பார்ப்பதில்லை, அவ்வளவுதான். கவனமாக பார். நான் பார்ப்பதை நீயும் பார்க்கலாம்.
கேள்வி: நீங்கள் எதை பார்க்கிறீர்கள்? பதில்: தவறான கோணத்தில் பார்ப்பதைத் தவிர நீ பார்க்கக்கூடியதைத்தான் நானும் பார்க்கிறேன். இங்கேயே இப்போதே உன்மேல் நீ கவனம் செலுத்துவதில்லை. உன் மனம் பொருட்கள் மேலும் மக்கள், கருத்துக்கள் ஆகியவற்றின் மேலும் தான் உள்ளது. உன்மேல் ஒருபோதும் இல்லை. உன்னையே கவனத்திற்கு கொண்டு வா. உன் இருத்தலை பற்றி கவனம் கொள். நீ எவ்வாறு இயங்குகிறாய் என்று பார். உன் செயல்களின் நோக்கங்களையும் பலன்களையும் கவனி. தெரியாத்தனமாக உன்னை சுற்றி நீ எழுப்பியுள்ள சிறையை ஆராய்ந்து பார். நீ எது அல்ல என்று தெரிந்து கொள்வதால் உன்னை நீ அறிவாய். உன்னை நீ திரும்ப அடைவது மறுப்பதாலும் நிராகரிப்பதாலும் தான். ஒன்று மட்டும் உறுதி, மெய் என்பது கற்பனையானது அல்ல. அது மனதால் உருவாக்கப்பட்டது அல்ல. நான் என்னும் உணர்வு கூட தொடர்ந்து வருவதல்ல. உபயோகமான குறிப்பாக இருந்தாலும் அது எங்கு தேட வேண்டும் என்று காண்பிக்கிறதே அன்றி எதை தேட வேண்டும் என்று காண்பிப்பதில்லை. அதை நன்கு பார். நான் என்பதை தவிர உன்னை பற்றி உண்மையாக ஒன்றும் சொல்ல முடியாது. எதையும் குறிப்பிட்டு காட்ட முடியாது என்று நீ தெரிந்து கொண்டால் அது உன் சுயமாக கூட இருக்கலாம். நான் என்பதின் தேவை முடிந்துவிடும். நீ யார் என்று வாய் வார்த்தைகளில் சொல்லும் எண்ணம் போய்விடும். உனக்கு தேவையெல்லாம் உன்னை பற்றி வரையறுக்க முயலும் எண்ணத்தை விடுவதுதான். எல்லா வரையறைகளும் உன் உடலுக்கும் அதன் வெளிப்பாடுகளுக்கும் தான் பொருந்தும். உடல் மீது உனக்குள்ள பற்றுதல் நீங்கிவிட்டால் நீ உன் இயல்பு நிலைக்கு இயல்பாகவும் முயற்சி இல்லாமலும் திரும்பி விடுவாய். நமக்குள் உள்ள ஒரே வித்தியாசம் என்னவென்றால் நான் என் இயல்பான நிலையை அறிவேன், நீயோ குழம்பி உள்ளாய். எப்படி ஆபரணமாக பட்ட தங்கம் எந்த விதத்திலும் தங்க துகளை விட மனதால் அவ்வாறு கருதப்பட்டால் அல்லாமல் உயர்ந்தது இல்லையோ, அதுபோல நாம் இருப்பில் ஒன்றே, தோற்றத்தில் மட்டுமே வேறுபடுகிறோம். அதை முழு முயற்சியுடன் தேடுவதாலும் வினவுவதாலும் தினந்தோறும் மணிக்கணக்கிலும் கேள்வி கேட்பதாலும் இதை கண்டுபிடிப்பதற்கு உயிரையே கொடுப்பதாலும் கண்டுபிடிக்கலாம். ஓம். தொடரும்.